அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சக ராசி அன்பர்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம்.
தனது மூல திரிகோண வீட்டுல சனி பகவான் வக்ர நிலையில பயணிக்க போறார். அதாவது ஆனி மாதம் 15ஆம் தேதி, ஆங்கிலத்துல 29/6/2024 ஜூன் 29ல இருந்து ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரைக்கும், அதாவது நவம்பர் 15 2024 வரைக்கும் சுமாரா 139 நாட்களுக்கு வக்ரகதியில பயணம் செய்ய போறார் சனி பகவான். இந்த வக்ர நிலையில பூரட்டாதி 2ஆம் பாதத்திலிருந்து சதயம் 4ஆம் பாதம் வரைக்கும் சனி பகவான் வக்ரம் பெற்று பயணம் செய்ய இருக்கார். வக்ரம்ங்கிறது என்ன? வக்ரம் பெற்ற கிரகம் பின்னோக்கி வருமாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு மனசுல வரும். எந்த ஒரு கிரகமுமே பின்னோக்கி நகராது. சனி, செவ்வாய், குரு பகவான் இந்த கிரகங்கள் வக்ரம் பெறும்போது பின்னோக்கி நகர்வது போல தோன்றுது. அது ஏன்னா சனி, செவ்வாய், குரு போன்ற கிரகங்கள் இருக்கும் இடத்தை மையமா வச்சு சூரியன் 5ல இருந்து பயணம் செய்யும் காலம் வக்ரம் ஆரம்பம்னும், சூரியன் 9ல இருந்து பயணிக்கும் காலம் வக்ர நிவர்த்தினும் கோச்சாரத்துல நிகழக்கூடியது. இது வருடம் தோறும் நிகழும். வீடியோவை முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4ஆம் பாதங்கள், கேட்டை 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்ன அன்பர்களுக்கு சனி பகவான் 3 4ஆம் இடத்துக்கு அதிபதி. இப்போ 4ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தையும் 10ஆம் பாவகத்தையும் உங்க ராசி லக்ன பாவகத்தையும் தன்னுடைய பார்வையால பார்த்து பாதக பலன்களை கொடுத்துட்டு இருக்கார் சனி பகவான். ஏன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானாதிபதியும் 3ஆம் இடத்து அதிபதியும் இந்த சனி பகவான் தான். அந்த வகையில சனி பகவான் இப்போ வக்கர நிலையை பெற போறார். இந்த வக்கரம் பூரட்டாதி நட்சத்திரம் மற்றும் சதயம் நட்சத்திரத்துல நிகழ இருக்கு. இதுல பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணம் செய்யும் போது ஒரு வகையான பலனையும், சதயம் நட்சத்திரத்துல பயணம் செய்யும் போது ஒரு வகையான பலனையும் சனி வக்கர காலகட்டத்துல பிரிச்சு பலன் கொடுப்பார். சனி வக்கரம் பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்துல கிட்டத்தட்ட 96 நாட்களுக்கு பயணம் செய்வார். அதாவது ஜூன் 29 2024 இருந்து அக்டோபர் 3 2024 வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்திலையும் மற்றும் சனி வக்கரகதியில சதயம் நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட 43 நாட்களுக்கு பயணம் செய்வார். அதாவது அக்டோபர் 3 2024 இருந்து நவம்பர் 15 2024 வரைக்கும் சதயம் நட்சத்திரத்துல பயணம் செய்வார். அப்போ விருச்சக ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத இப்போ பார்க்கலாம். எதிலும் பதற்றத்தோடையும் பயத்தோடையும் கடந்த காலகட்டங்கள்ல செயல்பட்ட விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்ன அன்பர்களுக்கு சுகாதிபதி சுகத்துல வக்ரம் பெற போறார். இதனால் வரைக்கும் நீண்ட முயற்சி செஞ்ச காரியங்கள்ல தடையும் வில்லங்கமும் வந்திருக்கும். அது எல்லாத்துலேயுமே முற்றிலும் பிரச்சனைகள் விலக போகுதுங்கிறது தான் உண்மை. எதுவும் எனக்கு அமையாது அப்படின்னு, கிடைக்காது அப்படின்னு ஒரு நெகட்டிவான மனநிலை முற்றிலுமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மாறுபடும். உடல் ரீதியான நோய் தொந்தரவுகள், பிணிகள் அனைத்தும் விலகும். தேவையில்லாத விரய செலவுகள் குறையும். உடல் சோர்வு நீங்கும். கடன்கள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். தொழிலையும் உத்தியோகத்திலையும் இருந்த நெருக்கடிகள் விலகும். இடமாற்றமும் வெளியூர் பயணங்களும் ஒரு சிலருக்கு கிடைக்கும். தொழில் மாற்றம் சிலருக்கு இருக்கும். தொழிலை மேம்படுத்தக்கூடிய சூழல் அமையும். திடீர் பணவரவு, திடீர் திருமணம், திடீர் சுப செலவுகள் உண்டாகும். தாயால ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். தாயுடைய உடல் நலமும் ஆரோக்கியமும் மேன்மை காணும். புதிய வேலை வாய்ப்புகள் எதிர்பார்க்கிறவங்களுக்கு நிச்சயம் உங்க எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குடும்பத்துல மகிழ்ச்சிகரமான சூழல் நிலவும். புதிய வாகன சேர்க்கை, வண்டி வாகன மாற்றங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். இடமாற்றம் மற்றும் வீடு வாங்கறதுக்கு உண்டான யோகம் கிடைக்கும். இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, சுபகாரியங்கள் நிகழக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்கும். சகோதர சகோதரிகளுக்கிடையே இருந்த பகைமை விலகும். இழந்த வாய்ப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு மீண்டும் பெறக்கூடிய சூழலை உண்டாக்கும். குறிப்பா உங்க சுயஜாதகத்துல விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னமா இருந்து சனி தசா நடக்கிறவங்களுக்கு அல்லது சனி புத்தி நடக்கிறவங்களுக்கு அல்லது சனி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு நற்பலன்கள் தரக்கூடிய யோக காலகட்டமா இருக்கும். அதே மாதிரி குருதசா நடக்கிறவங்களுக்கு சற்று கெடு பலன்கள் இருக்கும். ராகுதசா நடக்கிறவங்களுக்கு சற்று கெடு பலன்கள் இருக்கும். உங்க ஜனன கால ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்காரா, சனி அஸ்தங்கமா இருக்காரா, சனி நேர்வலுவுல இருக்காராங்கிறத பொறுத்து பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். சனி வக்கர காலகட்டத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதும், அருகில் இருக்கும் குருஸ்தலங்களுக்கு சென்று வருவதும், ஆன்மீக தொண்டு செய்வதும், உணவு தானம் மற்றும் உடை தானம் செய்யறதும் சனி வக்கர காலகட்டத்துல உங்களுக்கு கூடுதல் நன்மைகளை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போ வீடியோல கொடுத்திருக்கிறது சனி வக்ர பலன்கள், சுருக்கமான பலன்கள் தான் கொடுத்திருக்கோம். குறைவான தகவல்கள் மட்டும்தான் கொடுத்திருக்கோம். அடுத்த பதிவுல A to Z தெளிவா டெப்தான பலன்கள் கூடிய சீக்கிரத்துல கொடுக்க இருக்கும். அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரத்துல அந்த வீடியோக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.